நம்முடைய வடகிழக்கு பருவமழை நம்முடைய வானிலை ஆய்வு மையம் வந்து தொடங்கிட்டதா ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காங்க. அதன்படி நம்மளுக்கு ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து வங்கக்கடல்ல உருவாகி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடக்கு கடலோர மாவட்டங்களுக்கான மழை அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து நம்மளுக்கு வந்து நேற்று ப்ரிடிக்ஷன் கொடுத்தாங்க. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேற்று காலையில delta district collectors and Chennai ஒட்டி இருக்கிற திருவள்ளூர், காஞ்சிபுரம் அண்ட் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர்களோடு ஒரு காணொலி மூலியமா ஆய்வு நடத்தி என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும், ஒவ்வொரு துறையையும் எப்படி ஒருங்கிணைச்சு நடத்தணும் அப்படிங்கிற அனைத்து அறிவுரைகளையும் நம்மளுக்கு கூறினாங்க. அதன்படி நம்ம மாவட்டத்துல நேத்திலிருந்து எல்லா டீம்ஸுமே ஆக்டிவா வந்து நம்ம வந்து போயிட்டு இருக்காங்க. நேற்றைய பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நைட்டு வந்து 2 இடங்கள்ல வந்து 100 mmக்கும் அதிகமாக, 100 மில்லிமீட்டருக்கு அதிகமாக ஊத்துக்கோட்டை மற்றும் ஆவடி இந்த 2 பகுதிகளில் வந்து 100 மில்லிமீட்டருக்கு அதிகமாக நமக்கு வந்து மழை பெஞ்சுது. மற்ற இடங்கள்ல வந்து ஒரு ஆவரேஜா ஒரு 60 to 70 mm. So ஓவராலா மாவட்டத்தோட சராசரி வந்து 7.5 சென்டிமீட்டர், அதாவது 7.5 சென்டிமீட்டர் வந்து நம்மளுக்கு நேத்தி பதிவாயிருக்கு. இதுதான் நம்மளோட ஆவரேஜ் ஓவராலா. நம்மளுக்கு வந்து ஒரு பேரிடர் மேலாண்மைக்கு ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து சென்னையில இருந்து வந்து அதுவும் திருப்பாலைவனத்துல ஒரு தனி கம்பெனி அதுவும் ஸ்டேஷன் ஆகி ஏதாவது எமர்ஜென்சினா அவங்களும் போறதுக்கான இமிடியட்டா கால் பண்ணா உடனே போற அளவுக்கான ரெடினஸ்ல அவங்க இருக்கிறாங்க. அது போக நம்மளுக்கு வந்து ஒரு புயல் பாதுகாப்பு மையங்கள் அப்படின்னு ஒரு 5 பெர்மனன்ட் ஷெல்டர்ஸ் வந்து நம்ம வந்து 3 இடங்கள்ல மோஸ்ட்லி மீஞ்சூர், பொன்னேரி மற்றும் கும்மிடிப்பூண்டி ஆகிய 2 தாலுக்கால நம்ம கட்டி அந்த இடங்களுக்கான அடிப்படை வசதிகளை நம்ம பார்த்து அங்க ஏதாவது மக்களுக்கு தேவையான ரொம்ப அதிகமா தண்ணி வந்துச்சுன்னா அந்த இடங்கள்ல அவங்கள நம்ம தங்க வைக்கிறதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். அங்க வந்து அவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், டாய்லெட்ஸ் அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ், அதே மாதிரி அவங்களுக்கு உணவு சமைக்கிறதுக்காக நம்ம கூட்டுறவுத்துறை மூலியமா அவங்களுக்கு தேவையான ரேஷன்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி வச்சிருக்கிறோம். அவங்களுக்கு பால் மற்றும் பிரெட் இந்த மாதிரி பொருட்கள் தேவைன்னா அதையும் நம்ம வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கோம். ஆவின்ல நம்ம என்ன பண்ணிருக்கிறோம்னா டெய்லி பால் விட 90 டேஸ்க்கு கெடாம இருக்கிறதுக்கான அந்த டெட்ரா பேக் இருக்கு. அந்த பேக் வந்து நம்ம சேலம்ல இருந்து நம்ம ஜிஎம் ஆவின் அரேஞ்ச் பண்ணி அதையும் நம்ம வந்து சஃபிஷியண்டா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். ஏன்னா ஒரு எக்ஸிஜென்சியா ஒரு 3-4 டேஸ் கண்டினியூஸா மழை இருக்கும்போது டெய்லி வர பால் வந்து ஒருவேளை கம்மியாச்சு அப்படின்னா இந்த டெட்ரா பேக் நம்மளுக்கு உதவும். அதையும் நம்ம அந்தந்த flood relief centres and other பிளேசஸ்ல நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு காலையில வந்து அங்க நம்மளுக்கு ஆந்திரால பெய்யுற மழை, நம்ம பெய்யுற மழைனால நம்மளுக்கு அதிகமான வரத்து இருக்கிறதுனால ஒரு 2900 கன அடி வந்து நம்மளுக்கு வந்து ஆஸ் ஆஃப் now வந்துட்டு இருக்கு. அதனால இப்போ வந்து என்ன நம்மளுக்கு நெக்ஸ்ட் ரெயின்ஸ் வந்து இன்னும் அதிகமா இருக்கும். நெக்ஸ்ட் ஃபியூ டேஸ்ல 25, 26 பிளஸ் அதே மாதிரி நெக்ஸ்ட் மந்த்லயும் அதிகமா இருக்கும் அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்ணதுனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இப்பவே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எம்டி பண்ணி வச்சுட்டா நம்மளுக்கு கனமழை பெய்யும் போது யூஸ்ஃபுல்லா இருக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து ஒரு ஆஸ் ஆஃப் now நம்ம ஒரு 4000 4500 கன அடி வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். நீங்க அனைவரும் அதையும் படம் பிடிச்சிருப்பீங்க. ஸோ அதுவும் ரொட்டீனா பண்ணிட்டு அதையும் நம்ம அந்தந்த கரையில இருக்கிற மக்களுக்கு தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா யாரும் வந்து எந்த ஆபத்தான செயல்களையும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதுக்கான சொல்லி என்னோட வேண்டுகோள் என்னன்னா, அந்த பூண்டி அணையில வந்து நம்ம இன்ஸ்பெக்ட் பண்றப்போ கூட நிறைய பேர் வந்து மக்கள் அதை பார்த்து அதை செல்ஃபி எடுக்கிறது, உள்ள எட்டி பார்க்கறது, குழந்தைகளை கூட்டிட்டு போறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் பண்றதை பாக்குறோம். அது தயவு செஞ்சு பெற்றோர்களோ குழந்தைகளோ அந்த விஷயங்கள் செய்ய வேண்டாம். பெற்றோர்கள் யாரும் குழந்தைகளை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போக வேண்டாம். அது இப்ப வந்து அது வந்து ஒரு பாக்குறதுக்கான இடம் இல்லை. கொஞ்சம் எல்லாரும் நம்ம வீட்டுல சேஃபா இருக்கணும். இன்னைக்கு நம்முடைய பள்ளி கல்லூரிகள்லாம் நம்ம விடுமுறை அறிவிச்சதே எதுக்குன்னா, எல்லாரும் தீபாவளி முடிச்சு அவங்க ஊருக்கு வருவாங்க. பிளஸ் அதே மாதிரி பள்ளிகளுக்கு செல்லும் சாலைகள்ல ஏதாவது இஷ்யூஸ் இருக்கும், வீட்டிலேயே இருந்து சேஃபா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த ஹாலிடேல அவங்க எல்லாரும் வீட்டுல சேஃபா இருக்கணும். யாரும் வெளியில சென்று தேவையில்லாத ஆபத்துகளை வந்து நம்ம அடைஞ்சுக்க வேண்டாம். அது போக நம்முடைய மெடிக்கல் டீம், நம்முடைய 135 RRTன்னு சொல்லுவோம், ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீம் வந்து நம்முடைய 137 RRT வந்து நம்மளுக்கு வந்து இப்ப ஸ்டேஷன்ல இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு 75 ஃபீவர் கேம்ப்ஸ்.